சோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்று சற்று நேரம் வேதத்திலிருந்து தியானிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த கர்த்தருடைய வார்த்தை வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். மறுபடியும் ஒரு முறை வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். இன்று தேவ செய்தியின் தலைப்பு கர்த்தரின் ஆசீர்வாதங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு அது வேண்டுமென்றால் நாம் இந்த வேத வசனத்திலே பார்த்தது போல கர்த்தருடைய கட்டளையின்படி, தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நாம் கவனமாய் இருப்போமானால், அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செய்தி கொடுப்போமானால் கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதங்கள் நம்மேல் வந்து பலிக்கும் என்று நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை மேன்மையாக வைத்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மேல் இருக்கும், தங்கும் என்று நாம் பார்க்கிறோம். நீ உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு, சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது இங்கே உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரை சொல்லப்பட்டு இருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருவார்.
இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் அதிலே காணப்படுகிற ஆசீர்வாதங்கள் 9 ஆசீர்வாதங்கள் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்டுகிறது. கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படி நடக்கும்போது இந்த 9 ஆசீர்வாதங்களும் கர்த்தர் நமக்கு தருவார். ஒன்று, நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இரண்டாவது ஆசீர்வாதம், உங்கள் கர்ப்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்படும். மூன்றாவது, கூடையும் மாவு பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். நான்காவது ஆசீர்வாதம், நீங்கள் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஐந்தாவது ஆசீர்வாதம், ஜெயம் இருப்பீர்கள். ஆறாவது ஆசீர்வாதம், களஞ்சியங்கள் பொக்கியசங்கள் நிரம்பும். ஏழாவது ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களை பரிசுத்தத்தில் பூர்ணப்படுத்துவார். எட்டாவது ஆசீர்வாதம், கர்த்தர் நித்திய ஜீவனை கொடுத்து நன்மையினால் பூர்ணப்படுத்துவார். ஒன்பதாவது ஆசீர்வாதம், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள், கடன் கொடுப்பீர்கள். இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது? கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை இந்த ஆசீர்வாதத்தினால் நம்மளை நிரப்பி கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால், நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று நாம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆம், பட்டணத்திலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். குடும்பத்திலே நாம் வசிக்கிற அந்த பட்டணத்திலே முதலாவது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நம்மை சுற்றிலும் வெளியில் உள்ள ஜனங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அதான் அங்க வேதம் சொல்கிறது, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று. ஆம், நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நம்மை சுற்றியில இருக்கிற அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள், உங்கள் பிள்ளைகள் வெளிநாடு செல்லும், வெளிநாட்டில் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் நிமித்தம் வெளிநாடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் சொந்த பட்டணமும் கிராமமும் உங்கள் சொந்த தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆபிரகாம் அப்படியாக தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அவன் செல்லுகிற இடமெல்லாம் அவன் ஆசீர்வாதமாக இருந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் உலகமெங்கும் அவன் எங்கும் சுற்றி திரிந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் தங்கும் இடத்துல எல்லாம் சுற்றி திரிந்த இடமெல்லாம் அங்கே ஆசீர்வாதம் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாக ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வாதத்தை எப்படி கர்த்தர் அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதன்படி கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. இரண்டாவது ஆசீர்வாதம் ஆதியாகமம் 28:4 வாசிப்போம் என்றால், உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். உன் கற்பத்தின் கனி என்றால் பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்க பண்ணுவார். ஆம், கர்த்தர் உங்கள் கற்பத்தின் கனியை அவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகள் வேலைகள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் சுகமாய் இருப்பார்கள். ஆம், எப்பொழுது கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது கர்த்தர் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஆடு மாடுகள் பெருக்கம், மந்தைகள் மிகவும் பெருகும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆடுகள் மாடுகள் பெருகும். எப்படி யாக்கோபு பெருகினானோ, கோலும் கையுமாக வெறுமையாக சென்றான். அவன் திரும்பி வரும்போது, மாமனார் வீட்டிலிருந்து திரும்பி வரும்போது இரு பரிவாரங்களோடு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாக ஆடு மாடுகள் எல்லாம், விவசாயங்கள் எல்லாம் பெருகும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து நடக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் போது நிச்சயமாக இப்படி நம்மை ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுவார். அடுத்தபடியாக நாம் பார்த்தோம் என்றால் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் பார்ப்போமானால், உன் கூடையும் மாம் பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கூடை என்றால் அப்பமும் தண்ணீரும் என்று அர்த்தம். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமேன். நம் வீட்டில் உள்ள அப்பமும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் கிணற்றில் உள்ள தண்ணீர் வற்றாது, வீட்டில் உள்ள போர் தண்ணீர் வற்றாது. ஜீவ அப்பமாகிய இயேசு உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஜீவ தண்ணீர் ஆகிய பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து நம்மை அவர் பெருகவே பெருக பண்ணுவார். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவர்களாம் கர்த்தர் பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் அவர் நிரப்புவார். கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்து, ஆமேன், பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் அவர் நிரப்புவார். சபைகள் பரிசுத்தாவினால் நிரப்பப்படும். ஆம், ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்து பலமாய் இறங்குவார். ஆமேன். ஜீவாப்பம் இயேசு கிறிஸ்து. அந்த ஜீவாப்பமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்ம வீட்டில் உள்ள அப்பத்தையும் தண்ணீரும் அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அடுத்தபடியாக நாம் பார்ப்போம் என்றால் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆம், நாம் போகும் இடமெல்லாம் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் எங்கு சென்றாலும் கர்த்தர் நம்மோடு கூட அவர் வருவார். நாம் வாகனத்திலே போகும்போதும் வீட்டை விட்டு நாம் கிளம்பும் போது எந்த இடத்துக்கு போனாலும் அவருடைய சமூகம் நம்ம கூட வரும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய சமூகம் நம் கூட வருகிறபடியால் நாம் போகும் இடமெல்லாம் கர்த்தருடைய அந்த வழி, அந்த ஜீவ பாதையிலே கர்த்தர் நம்மை நல்ல பாதையிலே வழி நடத்தி நம்மை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆமென். இயேசு உங்களோடு இருக்கிறபடியால், பரிசுத்தாவியான உங்களோடு இருக்கிறபடியால் நீங்க போகும் இடமெல்லாம் கர்த்தருடைய அந்த கிருபை உங்களோடு கூட இருக்கிறபடியால் நீங்கள் எங்கு சென்றாலும், நீங்கள் சமீபமாய் சென்றாலும் தூரமாய் சென்றாலும் எங்கு சென்றாலும் கர்த்தருடைய சமூகம் உங்களோடு வரும்.
ஆம், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், நீங்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு. அடுத்த பாடு பார்ப்போம் என்றால் ஆதியாகமம் 28:7 வசனத்தை பார்ப்போம் என்றால், உனக்கு எதிரானோர் உன் சார்பில் வருவார்கள், உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படிக்கு ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அவர் செல்கிறார். உங்களுடைய விரோதிகளை, பகைஞனை கர்த்தர் அவர் முறியடிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் உண்மையாய் செவி கொடுக்கிறபடியால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நமக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காமல் அவர் போகும். ஆம், உனக்கு எதிரானோர் உன் சார்பில் வருவார்கள், உன்னோடு சமாதானம் செய்வார்கள். ஒரு வழியாய் வருகிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். அடுத்தபடியாக நாம் பார்ப்போம் என்றால் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம், உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும். உங்கள் பொக்கிஷ சாலை பொக்கிஷங்களை கர்த்தர் நிரப்புவார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் வேலையிலே ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மேலதிகாரி கண்களில் தயவு கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், களஞ்சியம் என்றால் பொக்கிஷம். வெண்கல கதவை உடைத்து இருப்பு தாழ்ப்புகளை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையலும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். நிச்சயமாகவே அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் இருக்கும் தேசத்தை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். சபைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இருக்கும் அந்த தேசத்தை கர்த்தர் ஏற்ற வேளையிலே மழை பொழிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாக்குவார். ஆம், கர்த்தர் இப்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக பார்ப்போம் என்றால் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை கை கொண்டு அவர் வழியில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். ஆம், கர்த்தர் உங்களை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆம், கர்த்தர் நம்மை பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஆம், பரிசுத்தமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்து அவர் ஆசீர்வதிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை தமக்கு பரிசுத்த சனமாக நிலைப்படுத்துவார். பரிசுத்தத்திலே பூர்ணப்படுவீர்கள். சபை, ஊழியங்கள், குடும்பம் பரிசுத்தப்படும். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் கர்த்தர் அடைய செய்வார். பாத்திரம் நிரம்பி வழியும். கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்படும். பூமியின் ஜனங்கள் எல்லாம் உங்களை கண்டு பயப்படுவார்கள். நீங்கள் உலகத்தை கலக்குவீர்கள். ஆம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக பார்ப்போம் என்றால் உபாகமம் 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஆம், பரிபூர்ண நன்மை, நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். பரிபூர்ண நன்மை கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்பணிந்து நடக்கும் போது பரிபூர்ண நன்மை கர்த்தர் நமக்கு தருவார். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் வாசி பார்த்தோம் என்றால் அடுத்த ஆசீர்வாதம் உபாகமம் 29:11 நான் வாசிக்கிறேன். நித்திய பரிபூர்ண ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அங்கே நமக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். நித்திய ஜீவனை கொடுத்து அவர் நம்மை பரிபூர்ண நன்மையினால் அவர் ஆசீர்வதிப்பார். நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். நாம் கடன் வாங்க மாட்டோம். மற்றவருக்கு கடன் கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை வாளாக்காமல் அவர் நம்மை தலையாக்குவார். நம்மை கீழாக்காமல் அவர் மேலாக்குவார்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாய கர்த்தரின் கட்டளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், இப்படியாக கர்த்தருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து நாம் ஒரு சொல்படி நடக்கும்போது இந்த 9 ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து அவர் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். முதல் ஆசீர்வாதம், நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். இரண்டாவது ஆசீர்வாதம், உங்கள் கற்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்படும். மூன்றாவது ஆசீர்வாதம், கூடையும் மாவு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். நாலாவது ஆசீர்வாதம், நீங்கள் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஐந்தாவது ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆறாவது ஆசீர்வாதம், களஞ்சியங்கள் பொக்கிஷங்களை கர்த்தர் நிரப்புவார். ஏழாவது ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களை பரிசுத்தத்தில் பூர்ணப்படுத்துவார். எட்டாவது ஆசீர்வாதம், கர்த்தர் நித்திய ஜீவனை கொடுத்து உங்களை நன்மையினால் பூர்ணப்படுத்துவார். ஒன்பதாவது ஆசீர்வாதம், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள், மற்றவருக்கு கடன் கொடுக்கும்படியாக கர்த்தர் உங்களை வாளாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகளே. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்கள் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகளே. இங்க நேசிக்க நல்ல பிதாவே, இந்த அருமையான அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான அந்த ஆசீர்வாதமான நாளுக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் உண்மையாய் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய கட்டளையின்படி நடந்து ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜீவிக்கும் போது நீங்க இப்படியாக எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்பதை நாம் பார்த்தோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த வசனத்தின்படி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்களை பெருக பண்ண போகிறபடியா நன்றி உண்மை சோத்திருக்கிறோம். நீர் எங்களை உண்மையாய் ஆண்டவரே சோத்திரம் அப்பா, நீர் எங்களை மேன்மையாக வைக்கப் போகிறீர். ஆமேன். நன்றி ஏசப்பா, நீங்கள் கூட இருக்கிறபடியால் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம். நாங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், நாங்கள் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே எங்கள் கற்பத்தின் கனி எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமேன். அல்லேலூயா. உமக்கு நன்றி, நன்றி அப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வீட்டில் உள்ள அப்பத்தையும் தண்ணீரையும் நீர் ஆசீர்வதித்து கொண்டு இருக்க, இன்னும் நான் ஆசீர்வதித்து அதுக்காக நன்றி உண்மை சோத்திருக்கிறோம். சோத்திரம் அப்பா. அல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் சொல்லுகிறார், அவர் ஜெயமாய் நடத்துவார். ஆமென். ஆண்டவரே சோத்திரம். எங்களை பரிசுத்தத்திலே பூர்ணப்படுத்துங்கப்பா, எங்களை பரிசுத்தத்திலே பூர்ணப்படுத்துங்க. இன்னும் உம்மை அறியணும், இன்னும் உம்மை கிட்டி சேரணும். ஆண்டவரே, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். வேதம் சொல்கிற பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம் அப்பா. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து ஆண்டவரே நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம் அப்பா. சகல ஆசீர்வாதங்களாலும் நீங்கள் எங்கள் நிரப்ப. ஆமென். நன்றியோடு உம்மை சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஆண்டவர், ரெட்டிப்பான நன்மையினால் முடிசூட்டி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவிக்குரிய ஜீவியத்திலும் பூமிக்குரிய ஜீவியத்திலும் சகல காரியத்திலும் கர்த்தரே இயேசுவே நீர் எங்களை மேன்மையாக ஆண்டவரே வைத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த அதிகாலை ஜெபங்களை கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா. எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.